வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் நியூ என்ட்ரியாக சரவணனோட ஜோடியாக தங்கமயில்ன்ற கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்க பற்றின biography தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தங்கமயிலா இந்த சீரியலில் நடிக்கிறவங்களோட உண்மையான பெயர் sharanya. இவங்க அக்டோபர் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு புதுச்சேரியில் பிறந்திருக்காங்க. புதுச்சேரியில் இருக்க ஆண்டனன்ஸ் ஸ்கூலில் தான் தன்னோட பள்ளி படிப்பை படிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் கல்லூரி படிப்பை எத்திராஜ் உமன்ஸ் காலேஜில் படிச்சிருக்காங்க. காலேஜ் படிக்கும்போது ஆயிரம் முத்தங்களுடன் தேன்மொழின்ற திரைப்படத்தில் இவங்க நடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் கலைஞர் டிவியில் நியூஸ் ரிப்போர்ட்டராக இவங்களுக்கு ஒர்க் பண்ணுற வாய்ப்பு கிடைச்சிது. அதை சிறப்பாக பண்ண இவங்க Raj T V, Zee Tamil, News எயிட்டின்னு பல சேனல்லையுமே ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் பிஜியை எம்ஓபி வைஷ்ணவ் காலேஜில் படிச்சிருக்காங்க. அப்போது தான் இவங்களுக்கு புதிய தலைமுறை சேனலில் நியூஸ் ரீடராக ஆகிற வாய்ப்பு கிடைச்சிது. இதை ரொம்பவும் சிறப்பாக இவங்க பண்ணியிருந்தாங்க. இதுக்கப்புறம் லண்டன் ஒலிம்பிக் ஆங்கரிங் பண்ணுற வாய்ப்பு கூட இவங்களுக்கு கிடைச்சிருந்தது. இப்படி நியூஸ் ரீடர் ஆங்கர்னு வாய்ப்பு அதிகமாக கிடைச்சிட்டு வந்த நிலையில் சென்னை உங்களோட அன்புடன் வரவேற்கிறதுன்ற திரைப்படம் மூலயமா இவங்க பிரபலமடைகிறாங்க. இதுக்கப்புறம் விஜய் டிவியில் நெஞ்சம் மறப்பதில்லை சீரியல் தான் இவங்களை ரசிகர்களிடையே மிகப்பெரிய அளவில் வரவேற்பு பெற்றுச்சு. இந்த சீரியலில் அமித் அவங்களோட ஜோடியாக sharanya அவங்க நடிச்சிருக்காங்க. இப்போ வரைக்குமே sharanya அவங்களுக்கு நெஞ்சம் மறப்பதில்லை சீரியல் ஒரு மிகப்பெரிய அடையாளமாக இருந்து வருது. இதுக்கப்புறம் சன் டிவியில் மகாபாரதம் சீரியலில் இவங்க நடித்தாங்க. ரன் சீரியல், ஆயுத எழுத்துன்னு தொடர்ந்து பல சீரியல்களில் நடிச்சிட்டு வந்தாங்க. கொஞ்ச காலம் சீரியலில் நடிக்கிறதுலேருந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க sharanya அவங்க. இப்போது திரும்பவும் பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் thangamayil கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க. ரியல் லைஃப்பில் தன்னோட நீண்ட நாள் காதலரான அமுதன்றவங்களோட திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க sharanya அவங்க. புத்தகம் வாசிக்கிறதுல அதிக ஆர்வம் கொண்டவங்க தான் sharanya அவங்க. மூன்று வருடம் கழித்து திரும்பவும் விஜய் டிவி சீரியல்லே ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காங்க. அதுவும் பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் thangamayil கதாபாத்திரத்தில். sharanya அவங்கள உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்ன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.